இதைவிட மேலான அன்பு இல்லை. ஒருவர் மீது ஒருவர் காட்டும் அன்பு ஒன்றே இயேசுவின் சீடர்களுக்கு அடையாளமாக அமைய வேண்டும் என்ற முக்கிய பாடத்தை இன்றைய இரண்டாம் வாசகமும் நற்செய்தியும் வலியுறுத்தி கூறுகின்றன. யோவான் எழுதிய முதல் திருமுகத்தின் 4ஆம் பிரிவிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய இரண்டாம் வாசகத்தில் கடவுளின் அரியதோர் இலக்கணம் கூறப்பட்டுள்ளது. அதுதான் கடவுள் அன்பாயிருக்கிறார் என்ற சொற்கள். God is love, அதாவது கடவுள் அன்பாயிருக்கிறார் என்ற மூன்று சொற்கள் கிறிஸ்தவ மறையின் இதய துடிப்பாக அமைந்துள்ளன. இன்னும் சொல்லப்போனால் இந்த உண்மை அன்பு ஒன்றே அனைத்து உண்மையான மதங்களின் உயிர் துடிப்பு. இறுதி இராவுணவின் போது இயேசு தன் சீடர்களின் காலடிகளை கழுவிய பின்னர் புதிய கட்டளை ஒன்றை அவர்களுக்கு வழங்கினார். ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்னும் புதிய கட்டளையை நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள். நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு செலுத்தும் அன்பிலிருந்து நீங்கள் என் சீடர்கள் என்பதை எல்லாரும் அறிந்து கொள்வர் என்றார். யோவான் அதிகாரம் 13 இறைவசனங்கள் 34-35 முடிய. இயேசு வழங்கிய இந்த புதிய கட்டளை நாம் வழக்கமாக சிந்திக்கும் பாணியிலிருந்து வேறுபடுவதை உணர்கிறோம். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் என்னிடம் அன்பு செலுத்துங்கள் என்று இயேசு கூறியிருந்தால் அதை நாம் எளிதில் புரிந்து கொள்வோம். ஆனால் கிறிஸ்தவ அன்பின் நோக்கம் என்ன என்பதை இயேசு தெளிவாக்குகிறார். நான் உங்களிடம் அன்பு செலுத்தியது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு செலுத்துங்கள் என்பதை தன் புதிய கட்டளையாக தருகிறார். இன்றைய நற்செய்தியில் அந்த கட்டளையை இன்னும் சிறிது விளக்கி கூறுகிறார். இயேசு கூறும் சொற்களை கேட்கும்போது அவை புரட்சிகரமான அன்பை பற்றி கூறுகின்றன என்பதை புரிந்து கொள்கிறோம். என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் என் தந்தை மீது அன்பு கொண்டுள்ளேன் என்றும், நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் என் மீது அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்றும் இயேசு சொல்லியிருந்தால் அவற்றை யாரும் எளிதில் புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் முடியும். ஆனால் இங்கு இயேசு, என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன் என்று கூறிய பின் மீண்டும் ஒருமுறை தான் வழங்கிய புதிய கட்டளையை சீடர்களுக்கு நினைவுறுத்துகிறார்.
நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை என்று கூறுகிறார். அன்பு என்றால் உனக்கு நான், எனக்கு நீ அல்லது நமக்கு நாம் என்று உருவாக்கக்கூடிய குறுகிய வட்டங்களை உடைத்து அன்பிற்கு விடுதலை தரும் வண்ணம் இயேசு பேசுகிறார். நாம் ஒருவர் மீது அன்பு கொண்டால் அவர் பதிலுக்கு நம்மீது அன்பு கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்ப்பது இயற்கை. ஆனால் இயேசு தன் சீடர்களுக்கு சொல்லித்தந்த அன்பு பிரதிபலனை எதிர்பார்த்து காட்டப்படும் அன்பு அல்ல என்பது தெளிவாக புரிகிறது. இந்த அன்பு நீ, நான், நாம் என்ற குறுகிய வட்டத்தை விட்டு வெளியேறி அடுத்தவர், அதற்கடுத்தவர் என்று மேலும் மேலும் பரந்து விரிந்து செல்ல வேண்டும் என்பதே இயேசுவின் விருப்பம். அன்பின் விரிவை பற்றி கூறிய இயேசு அடுத்த வரியில் அன்பின் ஆழத்தையும் தெளிவுபடுத்துகிறார். தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. உச்சக்கட்ட சவாலாக ஒலிக்கும் இச்சொற்கள் கோடான கோடி உன்னத மனிதர்கள் அன்பின் சிகரங்களை அடைவதற்கு ஓர் உந்து சக்தியாக அமைந்து வருகின்றன. அந்த உன்னத மனிதர்களில் ஒருவர் புனித டேமியன் தேவூஸ்டர். 1850ஆம் ஆண்டு ஹவாய் தீவுகளில் வாழ்ந்தவர்கள் நடுவே தொழுநோய் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்கள் ஒரு கூண்டில் அடைக்கப்பட்டு அருகில் இருந்த மொலக்காய் தீவுக்கு அனுப்பப்பட்டனர். அந்த தீவுக்கு அனுப்பப்படுவது ஏறத்தாழ மரண தண்டனை தீர்ப்புக்கு சமம். ஏனெனில் அந்த தீவில் மருத்துவர், மருந்துகள், குடியிருப்பு என்று எதுவும் கிடையாது. அங்கு செல்லும் அனைவரும் பகலில் சுட்டெரிக்கும் வெயிலிலும் இரவில் கடும் குளிரிலும் துன்புற்று விரைவில் சாக வேண்டும் என்ற எண்ணத்தில் அங்கு அனுப்பப்பட்டனர். அத்தீவில் ஒரு குறிப்பிட்ட பணியை செய்வதற்கு இளம் அருள் பணியாளர் டேமியன் தேவூஸ்டர் அவர்கள் ஆயரால் அனுப்பப்பட்டார். அந்த இளையவர் தச்சு வேலையில் திறமை பெற்றவர் என்பதால் மொலக்காய் தீவில் ஒரு சிற்றாலயம் நிறுவுவதற்கென அங்கு அனுப்பப்பட்டார். அந்த சிற்றாலயம் ஏற்கனவே கட்டைகளால் வடிவமைக்கப்பட்டு கப்பலில் எடுத்து செல்லப்பட்டது. அந்த ஆலயத்தை குறிப்பிட்ட ஓரிடத்தில் பொருத்திவிட்டு திரும்பி வந்துவிட வேண்டும் என்று அருள் பணியாளர் டேமியனிடம் ஆயர் கூறியிருந்தார். தீவில் உள்ள தொழுநோயாளர் யாருடனும் எவ்வகையிலும் அவர் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்ற கண்டிப்பான கட்டளையுடன் ஆயர் அவரை அங்கு அனுப்பினார். தன் 33வது வயதில் மொலக்காய் தீவை அடைந்த இளம் அருள்பணியாளர் டேமியன் அவர்கள் கோவிலை வடிவமைத்துக் கொண்டிருந்த வேளையில் அங்கிருந்த மக்களின் நிலையைக் கண்டு பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளானார்.
மரக்கட்டைகளை கொண்டு இந்த ஆலயத்தை உருவாக்குவதை விட அங்குள்ள மனிதர்களைக் கொண்டு இறைவனுக்கு உயிருள்ள ஆலயத்தை உருவாக்குவது முக்கியம் என்று அவர் எண்ணினார். ஆயரின் அனுமதியுடன் அருள்பணி டேமியன் அங்கு தங்கினார். விரைவில் அவர் அம்மக்களின் நம்பிக்கையை பெற்றார். அவர்களுக்கு இல்லங்கள் அமைத்து தருவதில் தீவிரமாக ஈடுபட்டார். ஒரு சில நாட்கள் அல்லது மாதங்கள் தங்கலாம் என்ற எண்ணத்தில் ஆரம்பமான அவர் பணி 16 ஆண்டுகள் தொடர்ந்தது. 11 ஆண்டுகள் சென்ற பின் ஒரு நாள் அவர் குளிக்கச் சென்ற வேளையில் தன் கால்களை கொதிக்கும் நீரில் தவறுதலாக வைத்தார். அவரது கால்களில் கொப்பளங்கள் உருவாயின. ஆனால் அவர் அந்த வலியை உணரவில்லை. அன்று அவர் தானும் தொழுநோயால் பாதிக்கப்பட்டதை உணர்ந்தார். வழக்கமாக அவர் திருப்பலியில் மறையுரை வழங்கும்போது தொழுநோயுற்றோர் என்று பொதுவாக குறிப்பிட்டு பேசுவார். தனக்கு தொழுநோய் வந்துவிட்டது என்பதை உணர்ந்த அடுத்த நாள் அவர் கோவிலில் திருப்பலி நிறைவேற்றிய போது தொழுநோயாளிகளாகிய நாம் என்று அவர்களோடு தன்னை முழுமையாக அடையாளப்படுத்திக் கொண்டார். 5 ஆண்டுகள் ஒரு தொழுநோயாளியாக அவர்கள் நடுவே வாழ்ந்த அருள்பணி டேமியன் தே வூஸ்டர் அவர்கள் 1889ஆம் ஆண்டு ஏப்ரல் 15ஆம் தேதி தன் 49வது வயதில் இறைவனடி சேர்ந்தார். ஒவ்வொரு ஆண்டும் புனித டேமியன் திருவிழா மே 10ஆம் தேதி சிறப்பிக்கப்படும் வேளையில் அன்பின் ஆழத்தை குறித்து இயேசு கூறிய சொற்கள் மீண்டும் ஒரு முறை உலகில் எதிரொலிக்கும். தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. யோவான் எழுதிய நற்செய்தி அதிகாரம் 15 இறைவசனம் 13. அன்பும் சுயநலமும் ஒரே நாணயத்தின் இரு பக்கங்கள் என்று கூறும் அளவு தவறான பாடங்கள் இவ்வுலகில் பெருகி வரும் வேளையில் உலகினர் அனைவரும் நம் உறவுகளே என்ற உண்மை அன்பின் இலக்கணத்தை நமக்கு தெளிவாக உணர்த்தும் உன்னத உள்ளங்களுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்வோம்.